Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன். telugutitans கோச் என்ன சொன்னார் பார்ப்போம். என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போன மேட்ச் ஹரியானா ஸ்டேட் தோற்றதுக்கப்புறம் அவர் சப்ஸ்டியூட் பண்ணிட்டாங்க pawan ஷெராவத்தை. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே ஆளுக்கு ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சீனியர் பிளேயர்லாம் ரெஸ்ட் கொடுத்து யங்ஸ்டர் கொடுக்க போகிறேன்னு சொன்னார். அது பயங்கரமாக சர்ச்சைகளை சோஷியல் மீடியாவில் கலப்பிச்சு ஃபேன்ஸ் எல்லாம் வேறு டிசப்பாயிண்ட். நானே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க, நீங்களும் மிக்ஸ் ரியாக்ஷன் கொடுத்தீங்க, கோச்சு தான் முக்கியம், பிளேயர் சரியில்லை, pawan ஃபெயில் ஆகிட்டார் அப்படின்னு. நானே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காருங்க. பாதி நேரம் வெளில உட்காந்துருக்காரு. அதுலேயே நூற்றி முப்பது ஃபுல் டைம் உள்ளாண்டதான் இரநூறு தாண்டி இருப்பார் அவர். அவரோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. உள் அவுட் ஆகிட்டு வெளில போகும்போது ரிவைவ் பண்ணால் தானே அவர் உள்ளே வர முடியும். அவங்க யாருமே அவுட் பண்ணலன்னா அவர் எப்படி உள்ளே வருவார்? இதுதான் என்னோட தியரி. ஸோ உள்ளே இப்போ பாதி நேரம் இருந்ததுக்கே நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, யாருக்கிட்டேருந்தும் சப்போர்ட்டும் இல்லை. எனிவே அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இது இப்போ கோச் என்ன சொன்னார்னு நான் சொல்கிறேன். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் telugutitans மேட்சுக்கு முன்னாடி ஆங்கர் அவரை கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் சீனியர்ஸ் எல்லாம் பெஞ்ச் பண்ணுறீங்க, ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள். நான் உங்கள் பேர் கூட சொல்ல, சீனியர்ஸ் எல்லாம் பெஞ்ச் பண்ணிவிட்டு யங்ஸ்டர் கொடுக்க போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்களே போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதை பற்றி சொல்லுங்கள், ஃபேன்ஸ் எல்லாம் டிசப்பாயிண்டட், என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு. அவர் சொன்னார் பதில் அவங்க coach. And back to back Pawan super tackle out ஆகிட்டே இருக்காரு. அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே பேரை சொல்கிறார், pawan சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிட்டே இருக்காரு. லாஸ்ட் மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போச்சு, ஜெயிக்க வேண்டிய மேட்ச் நாங்கள் ஹோம் லெக்கில் அது மிஸ் ஆகிடுச்சு, ஃபார்ம்லேயே இல்லை pawan அவர், அதனால தான் நான் பெஞ்சில் வச்சேன்னாரு. என்ன ஃபார்மில் இல்லை? இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு அவங்க செகண்ட் ரைடர் யாருன்னு இன்னும் தெரியல. அப்புறம் அவர் ஃபார்மில் இல்லைன்னா, இது என்னோட கருத்து நான் சொல்கிறேன், I might be wrong, உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அவர் சொன்னார் pawan ஷெராவத் ஃபார்மில் இல்லைன்னு. ஒரு மேட்சுக்கு முன்னாடி அவர் தான் புகழ்ந்தார், pawan பிரமாதம் விளையாண்டாரு, சூப்பராக விளையாண்டாருன்னு. முன்னுக்கு முரண்பாடு அவர் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் இருக்கும்போது அப்படி தான் பண்ணுவாராம், சில நேயர்கள் போட்டிருந்தாங்க. ஸோ அதான் அவர் சொன்னார், பவனை வெளில உட்கார வச்சா தப்பு இல்லை, ஆனால் ஃபார்மில் இல்லை, அதான் பெஞ்சில் உட்கார வச்சேன்னு. எக்ஸாம்பிளே சொல்கிறேன் நான். பர்தீப் நர்வாலை கூட்டின்னு வந்தார் எக்ஸாம்பிள். பர்தீப் நர்வால் பாருங்கள், அவங்களும் தான் அவங்கள பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்களா ஃபேன்ஸ் எல்லாம். அவுட் சைடில் உட்காந்தாரு யூபி யோதாக்கு, ஒன்றும் அவங்களும் அமைதியாக எடுத்துக்கலன்னாரு. நான் ஒன்றும் சொல்ல விரும்புகிறேன் கோச்சிட்ட, கோச் அவர் வெளில உட்கார சுரேந்தர் கில் இருந்தார், கட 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 கடன்னு பாயிண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். இங்கே பவனை வெளில வச்சோன்னா பாயிண்டே வர மாட்டேங்குதா, அதுதானே இங்கே பிரச்சனை. Where is your second raider, third raider? So that is a bad example Pardeep நர்வாலை இதில் சேர்க்கறது. ஏன்னா அவங்ககிட்ட they had Surender Gill, right? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால you cannot cement your place if you're not doing well. அதான் உன்னோட பிளேஸை ஒரு டீமில் சிமெண்ட் பண்ண முடியாது. இது ஒன்றும் ஸ்டீல் கிடையாது, நீ சிமெண்ட்லாம் பண்ண மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தான் உன்னை கண்டினியூஸாக விளையாட வைக்க முடியும். ரூல் ஆஃப் the கேமே அதுதான், perform, do well or sit out, இதுதானே ரூலு. நான் ஒன்றும் புதுசாக எதுவும் பண்ணலையா, ரோல் ஆஃப் அ கோச்சே இதுதான். நான் என்னோட வேலையை தான் நான் கரெக்டாக பண்ணுறேன், that is my job I am டூயிங்னு இன்னும் அவர் சொன்ன செஞ்சது கரெக்டு தான் சொல்கிறாரு. அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அவரை வெளில கூட்டிகிட்டு வந்ததை. அப்புறம் கேட்டாங்க இன்னொரு கேள்வி கடைசியாக, என்ன பிளான் வச்சுருக்கேன் ஹோம் லெக்கில் இன்றைக்கி லாஸ்ட் மேட்ச் தமிழ் தலைவாஸ் கூட, அதை பற்றி என்ன பண்ண போகிறீங்கன்னு. அவர் சொன்னார், எங்களுக்கு ஃபேன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, Will bring win for them. அவங்களுக்கு கண்டிப்பாக ஹோம்ல ஒரு மேட்சாக ஜெயிச்சு கொடுப்போம், சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். அண்ட் தெலுங்கு ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க நாங்கள் ஜெயிச்சா. அங்கே தெலுங்கு ஃபேனுக்காக நாங்கள் இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவோம்னு சொன்னாருங்க. எந்த நேரத்தில் சொன்னாரோ இருபத்தஞ்சி பாயிண்டில் தோத்துட்டாங்க மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம். இந்த பேசினாலாம் மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. அவனும் ட்ரை பண்ணாரு, பத்து பாயிண்ட் தான் அவரால் எடுக்க முடியாது. வழக்கம் போல் இன்னைக்கு ஓம்கார பாட்டில் வேறு இல்லை இல்லையான்னு தெரில. அண்ட் அது அவன் கோச்சுக்கு தான் வெளிச்சம். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுகிறாங்கன்னு தெரில, அதெல்லாம் பொறுமையாக எடுத்துன்னு வரேன். ஸோ மேட்சுக்கு முன்னாடி அவர் கிளியர் பண்ணிட்டாரு, ஆமாம் நான் சொன்னது கரெக்டு தான், சொன்னது காரணத்தோடு தான் அவர் பெஞ்சில் உட்கார வச்சேன், நான் ரெகுலேட் பண்ணல, பெஞ்சில் தான் உட்காரணும், சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா பெஞ்சில் உட்காரணும் அப்படின்னு. நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டுக்கு பெஞ்சு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் மட்டும் எடுத்து தான் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல. நீ உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. பொறுமையாக பார்த்தது பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.